ஐ கிளாஸ் டைமண்ட் இன்ஸ்டிடியூட்டில் நூறு சதவீத வேலை வாய்ப்புடன் கூடிய டைமண்ட் கிரேடிங் அண்ட் ஜெமாலஜி வகுப்புகள் பயிற்றுவிக்கின்றோம். மேலும் எங்களிடம் வைரம் மற்றும் ரத்தினங்களின் உண்மை தன்மை மற்றும் தரத்தினை அறியும் அதிநவீன கருவிகளை கொண்ட ஜெம் டெஸ்டிங் லேபரேட்டரியும் எங்களிடம் உள்ளது. வைரம் ரத்தினங்களை கற்களாகவோ அல்லது ஆபரணங்களாகவோ பெற்றுக்கொள்ள ஜிஐஏ டைமண்ட் ஜுவல்லரி உடனே அணுகுங்கள்.
வணக்கம் அன்பு நேயர்களே, குருபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான குருபெயர்ச்சி பலன்களை நாம வந்து ரிஷபராசிக்கு உண்டான பலனை பார்க்கலாம். அதாவது பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான குருபெயர்ச்சி பலன்கள். இந்த குருபெயர்ச்சியானது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் இடமான காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால் நிகழும் மங்களகரமான விசுவாவாசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருக்கணித முறைப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பலனை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறதே முன்ன பின்ன மாறுபடலாம். நமக்கு என்ன பலனுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறாருன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. எப்படி உங்க ராசி நட்சத்திரம் என்னன்னு கேட்டா டக்குன்னு நீங்க பதில் சொல்றீங்களோ அதே மாதிரி உங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராசி கட்டத்துல குரு எங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவர் வந்து உச்சம் பெற்றிருக்கலாம், ஆட்சி பெற்றிருக்கலாம், நட்பு பெற்றிருக்கலாம், இல்ல வக்கரம் பெற்றிருக்கலாம். எப்படி இருக்காருன்னு பார்த்து வச்சுங்க. அப்பதான் நான் சொல்ற இந்த பலன் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரகமாக குரு பகவான் விளங்குகிறார். இயற்கை சுபகிரக எனப்படும் குரு பகவான் தெய்வீகத்திற்கும் நல்ல ஞானத்திற்கும் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறார். பொதுவாக குரு பகவான் கோச்சார ரீதியாக, கவனமாக கேட்டுங்க ரிஷபராசி நேயர்களே, பொதுவாக குரு பகவான் கோச்சார ரீதியாக ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த இடங்கள்ல குரு பகவான் வரும்போது அதிகப்படியான யோகங்களை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இப்ப நான் சொல்லக்கூடிய இடத்துல உங்களோட ஜனன ஜாதகத்துல குரு இருந்தாருன்னு வச்சுங்களேன், நீங்க கொடுத்து வைத்தவர் என்றே சொல்லலாம். அதே மாதிரி ஒருவரோட ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து, அவர் எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவர் அங்கிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி பலன்கள்ல ரிஷபராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நான் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம் ஒன்று, இரண்டாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். இதுவரை ரிஷபராசிக்கு ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜென்மத்தில் இருந்தார். இது வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம குரு போய் கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜென்ம ராசியிலிருந்து விலகி இரண்டாம் இடம் என்னும் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானத்துல வந்து அமர்கிறார். குடும்பத்துல குரு, ரெண்டாம் இடத்துல குரு, தனஸ்தானத்துல குரு, வாக்குஸ்தானத்துல குரு அற்புதமான யோகமான பல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும் போது எக்கச்சக்கமாக. அதோட வாக்கு ரொம்ப சுத்தமா இருக்கும். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கும். துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசியோட வாக்கு மாறாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான பல விஷயங்களை நீங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு குடும்பஸ்தானத்துல நிற்பதால் குடும்பத்துல அமைதி உண்டாகும். அடுத்து பாத்தீங்கன்னா தடைப்பட்ட அனைத்து சுபகாரியங்களும் கைக்கூடி வர வாய்ப்பு நிறைய உண்டு. அதாவது கல்யாணம், காது குத்துன்னு ஏதாவது பண்ணணும்னு நினைப்பீங்க, இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, அதுல வீடு கட்டுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, ஏதோ ரூபத்துல பணம் மிரட்ட முடியாம தடைபட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த முறை உங்களுக்கு ரெண்டுல வரக்கூடிய குரு பகவான் இந்த ரிஷபராசினியர்களுக்கு அனைத்துமே நடத்தி வைப்பார். அது மட்டும் இல்ல, உங்களோட குழந்தைகளோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன கேட்கறாங்க தெரிஞ்சுக்கிட்டு அது நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு பிறக்கும். நண்பர்களுடைய ஒரு புரிதல் உண்டாகும். கடந்த காலங்களில் நட்பு வட்டாரத்துல ஏதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் மத்தியில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை ஏதாவது ஒரு குறைகள் இருந்திருக்கும், பேசாம இருந்திருப்பீங்க. அவங்கள நல்லா இப்போ புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு உண்டாகும். நட்பு பலப்படும். பிரபலமானவரோட நட்பு கிடைக்கும் சார். மிகப்பெரிய ஒரு அரசியல் துறையிலையோ இல்லை ஒரு பெரிய விஐபியோ அவங்க மூலமா உங்களுக்கு நட்பு ஏற்பட்டு அவங்க மூலமா பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்படுத்துவார். பயணங்கள் மூலமா புதிய புதிய அனுபவம் உங்களுக்கு உண்டாகும். மனசுல இருந்து வந்த கவலைகள் குறையும். மனசுக்கு என்ன முக்கியம் முக்கியம் கவலையே இருக்கு கவலையே இருக்கக்கூடாது, ஹாப்பி மூமெண்ட்ல இருக்குன்னு நினைப்பாங்க இல்லையா, அது இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நடக்கும். முகத்துல ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும். முகத்துல ஒரு தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது இந்த காலத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தனவரவு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கண்ணா பண்ணான்னு பணப்புழக்கங்கிறது அதிகரிக்கும். அதனால எதுல இன்வெஸ்ட் பண்றதுங்கிற விஷயங்கள்லாம் நிறைய உங்களுக்கு ஈடுபாடு நிறையவே நடக்கும். இது வரைக்கும் இப்ப நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து நின்னதுக்கு உண்டான பலனை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உண்டான பொது பலன் என்னங்கிறது பார்க்கும்போது குறிப்பா சொல்ல போனா பெண்களுக்கு பார்க்கும். அந்த ரிஷபராசி உள்ள பெண்களுக்கு பெண்களுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி உள்ள பெண்களுக்கு அது செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலத்திர தோஷம், ஏதோ திருமண சம்பந்தமா முயற்சி பண்றப்பெல்லாம் ஏதாவது தடையா இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் இந்த முறை நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அதாவது நீண்ட நாட்களுக்கு முன்னாடி திருமணமான பெண்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு, இல்லை சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஏதோ கைக்கு கிடைக்காம இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியங்கிற விஷயம் கிடைக்க ஒரு வாய்ப்பு இந்த பெண்களுக்கு உண்டு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துலாம் அந்த பெண்களுக்கு, ரிஷபராசி உள்ள பெண்களுக்கு அதுல ஒரு பங்கோ இல்லை பணம் வரவோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிந்தனை உங்களோட சிந்தனை போக்கில் இருந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எப்பொழுதுமே அகல கால் வைக்காதீங்க. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை ஆர்வம் ஏற்படக்கூடிய நிறையவே நடக்கும். உங்களுடைய தாயாரோட ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளாக இருந்திருக்கும். அதெல்லாம் அதனால கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கு இந்த காலகட்டத்தில். இது வரைக்கும் நீங்க போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்குலாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புலாம் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் இருந்த பிரச்சனைகள் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சொத்துக்களை பெண்களுக்கு, இந்த ரிஷபராசி உள்ள பெண்களுக்கு சொத்துல ஒரு பங்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே நடக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு ஆர்வம் நிறைய நடக்கும். வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கி குவிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசி உள்ள பெண்களுக்கு கண்டிப்பாக நிறைய நடக்கும். அது மட்டும் இல்ல, புதிய ஆண் நண்பர்கள்ட்டெல்லாம் பழகும் போது கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு, ரிஷபராசி உள்ள மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கெல்லாம் போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவுகளும் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஏதோ ஒரு கடினமான நுழைவுத் தேர்வு, நீட்டு எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை ஜி இன்ஜினியர் தேர்வு தேர்வு சம்மந்தமான விஷயங்களுக்கு எழுதின தேர்வாக இருக்கட்டும், இல்லை டிஎன்பி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு எழுதின தேர்வுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் அதிகமான பர்சன்டேஜில் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். பாடங்களில் அந்த பாடத்திட்டத்தில் இருந்த அந்த குழப்பங்கள்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் தோற்றத்தில் ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாத பிரச்சனை இருந்திருக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏதாவது தூக்கம் இல்லாத ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். அந்த இந்த இந்த இதுக்கு பிறகு இந்த ரெண்டாம் இடத்துல வர குரு பகவான் உங்களை நல்லா வந்து சொப்பனத்தில் ஆழ்த்தக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். புதுவிதமான துறை சார்ந்த தேடல்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். தடைப்பட்ட கல்வி பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் உங்களுக்கு நிறையவே ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை அதிகாலையில் எந்திரிச்சு நீங்க படிச்சீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு வந்து அமர்ந்திருக்கிறார். ரெண்டாம் இடங்கிறது கல்வி ஸ்தானங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சீங்கன்னா மதிப்பெண் நிறையவே நீங்கள் பெறலாங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வியாபார சம்பந்தமான விஷயங்களா இருக்கிறாங்க, இல்லை வந்து ஒரு அரசு துறையிலையோ இல்லை தனியார் துறையில வேலை பார்க்கக்கூடிய ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியான சூழல்கள் மறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். நீங்கள் முயற்சிக்கு ஏற்ப உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப புதிய புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் எடுத்த பணிகள் இருந்து வந்து அலட்சிய போக்கெல்லாம் மறையும். ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு முடிக்க முடியாமல் திணறிட்டு இருந்திருப்பீங்க, அதுல இருந்து ஒரு அலட்சியமாக இருந்திருப்பீங்க. இப்போ அந்த அலட்சிய போக்கெல்லாம் மறையக்கூடிய வாய்ப்பு, உங்களை ஸ்பீடாக வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் ஏற்படுத்துவார். சக ஊழியர்கள்ட்ட நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு கூட பழகுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் அவங்கள்ட்ட இருந்திருக்கும். அது இப்போ அதெல்லாம் குறைஞ்சு அவங்க மேலே ஒரு மதிப்பும் உங்க மேலே அவங்க வந்து மதிப்பு செலுத்தக்கூடிய வாய்ப்புலாம் அந்த காலகட்டத்தில் நிறையவே இருக்கும். பணி நிமித்தமாக பதவி உயர்வு சம்பளமாக சில பேருக்கு இடமாற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வரக்கூடிய இடமாற்றத்தை மனமும் வந்து ஏற்றுங்க. அடுத்து வியாபார சம்பந்தமாக தொடர்புல இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் புதிய வியூகங்களை அமைச்சு அதில் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிறைய உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய வியாபாரத்தை உங்களுடைய தொழிலை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போய் இன்னொரு பிசினஸ் எக்ஸ்ட்ரா பிசினஸாக கொண்டு போகக்கூடிய வாய்ப்புலாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். சந்தை நிலவரங்களை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் உங்களுக்கு நிறையவே லாபம் ஏற்படும். அந்த கமிஷன் வண்டி வச்சிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறையபடியே லாபங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சங்கம் தொடர்பான வேலையில் இருக்கிறவங்கள, பணியில் இருக்கிறவங்களோ எல்லாமே உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கும். பார்த்தீங்களா, ஏதோ ஒரு சங்க பதவியோ இல்லை தொழிற்சங்க பதவியோ ஏதோ ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ கண்டிப்பாக ஏதோ ஒரு போஸ்டிங் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய வேலையாட்கள் மூலமாக நீங்க வந்து இந்த ரிஷபராசி நேயர்கள் நீங்க ஒரு முதலாளியா இருந்து உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேரையோ இல்லை ஒரு நூறு பேரையோ வச்சு வேலை வாங்கக்கூடிய ஆளா நீங்க இருந்தீங்கன்னா வேலையாட்கள் உங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவங்க மூலமா பல ஆதாயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே நடக்கும் இந்த காலகட்டத்தில். இப்போ இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் வந்து குரு பகவானுக்கு உண்டான பொதுவான பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை பலன்கிறது ஒன்று இருக்குங்க பார்த்தீங்களா. அவருடைய ரெண்டாம் இடத்துல நிற்கிறார் இல்லையா குரு, அவர் அங்கிருந்து எங்க பார்க்கறாரு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடம் என்னும் ருண ரோக சத்துருசானத்தை பார்க்கறதுனால வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. விரோதிகளும் நண்பர்களாகவார், விரோதிகள்லாம் நண்பர்களாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் சம்பந்தமான போட்டியில் இருக்கிறவங்கலாம் எல்லாருமே உங்களுக்கு நண்பர்களாகக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய நடக்கும். எதிர்பாராத சில வரவுகளும் உண்டாகும். அது வந்து போட்ட காசை எடுக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். உங்களோட பூர்வீக சொத்துல இருந்த விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும், அதுல வந்து உங்களுக்கு லாபங்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறைமுகமாக வந்த போட்டிகள், பொறாமையெல்லாம் விலகக்கூடிய வாய்ப்பு நிறைய நடக்கும். சிந்தனைகள், உங்களுடைய விஷயங்கள்ல இருந்த அந்த குழப்பங்கள் விலகி இல்லாமல் ஒரு தெளிவு பிறக்கும். கடன் சார்ந்த செயல்களை விழிப்புடன் இருக்கணும். இப்போ கடன் வாங்குறதுல வந்து அகல கால் வைக்காதீங்க. ரெண்டுல குரு இருந்தாலும் கடன் வாங்கக்கூடிய யோகம் எப்பயும் ஏற்படாது. அதனால உங்களோட தகுதி என்னங்கிறத நினச்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கடனை வாங்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாமே விலகி ஓடி விடுவார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தூரத்து உறவினரோட வருகை உங்களுக்கு நிறைய உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மூலமாக நிறைய உங்களுக்கு நன்மை நடக்கும். அயல்நாட்டு சம்பந்தமான விஷயங்கள்ல பயணங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் எல்லாமே தாம தாமதமாக நீங்கினாலும் அது மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இது வரைக்கும் இழுபறியாக இருந்த வந்த சில வரவுகள், வெளியில கொடுத்துட்டு இருந்த அமௌண்ட்டெல்லாம் மீட்க முடியாமல் இருந்தவர்களுக்கு அந்த பணமெல்லாம் உங்க கைக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத சில பயணங்களாக புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போகாத இடங்களுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய நடக்கும். அடமான பொருட்களை, உங்களோட சொத்தோ நகையை வெளியிலலாம் அடமானம் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் உங்க கைக்கு திரும்பவும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அந்த காலகட்டத்தில் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடம் என்னும் கர்மஸ்தானம் தொழிற்ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய நிர்வாகத்திறன் மேம்படும். சேவை தொடர்பான செயல்களை ஒரு ஆர்வம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது புதிய எப்படின்னா ஒரு சேவை தொண்டு நிறுவனமோ ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைப்பீங்க, அது நிறையவே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். புதிய நிறுவனம் தொடங்குறதுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ இல்லை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ புதிய நிறுவனம் தொடங்குறதுக்கு எல்லாமே உங்களுடைய எண்ணங்கள்லாம் கை கூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த சில உதவிகளால் உங்களுக்கு மேன்மை, உங்களுடைய மேன்மை பெரிய விஷயத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிகார பதவியில் இருப்பவரோட நட்பும் உங்களுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கிங்க. கௌரவ பொறுப்புகள் இது வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் அடையணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு பதவி, தொழிற்சங்க பதவியோ இல்லை அரசியல் வட்டாரத்தில் ஏதோ ஒரு பதவியோ, அதில் உங்களுக்கு கௌரவமான சூழ்நிலாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆன்மீக காரியங்கள், கோவில் சம்பந்தமான காரியங்களை நீங்கள் முன்ன நின்று நடத்தக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் நடக்கும். மொத்தம் இந்த இந்த ரெண்டெல்லாம் வந்திருக்கக்கூடிய குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்க குரு உங்களுக்கு நிறைய விஷயத்துல பாசிட்டிவான விஷயத்தை பண்ணுவாருங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுங்க. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்பவர்களுக்கு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முறையாவது ஆலங்குடி சென்று அங்க இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசித்து வருவது நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வசிஷ்டர் கோயிலில் இருக்கக்கூடிய ராஜகுருவை நீங்க வழிபடலாம். வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்தி வழிபாடு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. ரெண்டுல வந்திருக்க குரு உங்களுக்கு அற்புதமான பல யோகங்களை கொடுப்பார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி பலன்கள் ரிஷபராசிக்கு அனைத்தும் நன்மையை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லதை சொன்னா நம்புவீங்க, கெட்டதை சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.